வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும், என்ன மாதிரியான சூழ்நிலைகள் நிலவ போது, அந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து நம்மளை எப்படி தற்காத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பேசுறதுக்காக நம்மளோட இணைஞ்சிருக்காரு Sri Tantric astrologer Vijay Sethu Narayanan sir அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம் மேம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
உலகமெங்கும் வாழும் நமது ஆதன் ஆன்மீகம் நேயர்களுக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சுவாமியே சரணமையப்பா. வணக்கம் மேம்.
மகர ராசியினருக்கு வந்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கு?
அப்பாடா அப்படின்னு சொல்லுவீங்க, சரிங்களா? எத்தனையோ பேர், சரிங்களா? என்னடா இது, நீங்கள் இந்த இதில் கேட்கலாம், ஏங்க சனி எனக்கு நல்லவர் தானேங்க, அப்புறம் ஏங்க அப்படி பண்ணார்? அதுதான் சொல்கிறேன், சனி பகவான் அப்படின்னா அவருக்குன்னு இருக்கக்கூடிய ஸ்பெஷலைஸ்டு காரகத்துவம். நீங்கள் ச இதாக இருந்தாலும் சரி, நீங்கள் மகர ராசியாக இருந்தாலும் சரி, கும்ப ராசியாக இருந்தாலும் சரி, நீங்கள் யாராக வேணால் இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் சரி, சனி அப்படின்னாலே நம்ம என்ன செஞ்சோமோ அது கண்ணாடியே நீங்கள் பார்த்துக்க வேண்டியதான், சரியா? அப்படிங்கும்போது இப்போ உங்களுக்கு என்னென்னா, உங்களுக்கு ஏழரை நாடு சனி உங்களை விட்டு போனதே அப்பாடான்னு சொல்லலாம், சரியா? அப்படிங்கும்போது இப்போ பல தடைகள், இதில் வந்து கொஞ்சம் நஞ்சம்லாம் சொல்ல மாட்டேன். லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸாக மகர ராசி நிறைய பேருக்கு திறமை இருக்குது, ஆனால் நான் ஒன்றுமே செய்ய முடியலையே அப்படின்னு கட்டி போட்ட மாதிரி இருந்த அன்பர்களுக்கெல்லாம், இதுக்காக நான் பேட் கர்மாஸ் குட் கர்மாஸ்ன்னு நான் உங்களை ஹர்ட் பண்ண விரும்பலை. பட் இருந்தாலும் இந்த மாதிரி நபர்கள் தான் சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்ட் இருந்திருப்பீங்க. இந்த சங்கிலி போட்டு கட்டி போட்ட மாதிரி இருந்த அன்பர்களுக்கு எல்லாத்துக்குமே இப்போது நல்ல நிலைக்கு வருவீங்க. ஆனால் இதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சிக்ஸ்டிலேருந்து செவன்ட்டி ஃபைவ் இந்த ஏஜில் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கெல்லாம் ஹெல்த்தை ரொம்ப பார்த்துக்கணும். நான் ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, அதுலேயும் சினித்துறை சம்மந்தமாகவோ இந்த மாதிரி அமைப்பில் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களாக இருந்து இந்த மாதிரி விஷயங்களில் இருந்தீங்க, திருவோண நட்சத்திரம் சம்மந்தப்பட்ட சினித்துறையில் இருக்கிறவங்கெல்லாம் இருந்தீங்கன்னா உங்கள் ஹெல்த்தை ரொம்ப பார்த்துக்கணும். இல்லைன்னா அது மிகப்பெரிய பிரச்சனையை கொடுக்கும். ஈவன் வந்து அதை அசால்ட்டாக விட்டுட்டிங்கன்னா, டெய்லி ஸ்கெடியூல் செய்ய அசால்ட்டாக விட்டிங்கன்னா ஃப்ரீ ஆகிடுச்சு, இனிமேல் நம்ம சரியாயிட்டோம் போல் அப்படின்னாலும், ஒரு டாக்டரே நான் அந்த ஏஜில் இருக்கவங்க நான் சில ஸ்பெசிஃபிக்காக சில காரணத்தினால தான் சினித்துறைன்னு சொல்லியே சொல்கிறேன். அப்படிங்கும்போது அதில் நீங்கள் வந்து ஹெல்த்து தான் டாக்டரே சரின்னு சொல்லிட்டாங்களே, அது இனிமேல் நமக்கு என்ன ஆக போகுது அப்படின்னாலும் டபுள் செக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அந்த ஸ்கெடியூல்ஸ் எல்லாம் மாற்றுங்க. இல்லைன்னா ஹெல்த் ரீதியான மிகப்பெரிய பிரச்சனை வரும். உங்களுடைய இழப்பு வந்து உங்களுக்கு மட்டும் இருக்காது, நிறைய பேருக்கு ஒரு பெரிய வருத்தத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருப்பீங்க. ஏன்னா ஆளுமை மிக்க மகர ராசியில் இருக்கக்கூடிய சில பேருக்கெல்லாம் பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்புகள் வந்து இந்த ஆண்டு வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே அதை நம்மளாம் எல்லாருமே விரும்பக்கூடிய சில பேர்லாம் இதனால் பாதிக்கப்படக்கூடிய அமைப்புகள்லாம் வரும். அதனால் பணிவாக சொல்கிறோம். அதனால் அதை நீங்கள் ஒரு சஜஷனாக எடுத்துகிட்டு உங்கள் ஹெல்த் ரீதியான விஷயங்களை சரி பண்ணிக்கிறது உங்களுக்கு நன்மை கொடுக்கும். அடுத்தது ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி இயர்ஸில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு புத்துணர்வு கிடைக்கக்கூடிய அமைப்புகளும், குறிப்பாக இந்த டயத்தில் உங்களெல்லாம் கெஞ்சி கேட்குற விஷயம் என்னென்னா, தேவையற்ற விஷயங்களில் போய் நேரத்தை செலவு பண்ணாமல், ஒரு உதாரணத்துக்கு இப்போது டைமை வந்து வேஸ்ட் பண்ணாமல் உங்களுக்கு எது ப்ரொடக்டிவாக இருக்குமோ அதை மட்டுமே செய்யுங்க. இப்போ ஏன்னா நீங்கள் அடிபட்டது அஞ்சு வருஷம் அடிபட்டது, அவ்வளோ அடிபட்டிருப்பீங்க. இப்போ ப்ரொடக்டிவாக மட்டும் செய்யுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சும்மா உட்காந்துருப்பீங்க. சும்மா உட்காந்துருந்த விஷயங்களில் நீங்கள் பண்ண விஷயங்களை நீங்கள் தான் உங்களை மாற்றிக்கோங்க. தேவையற்ற உறவுகள், தேவையற்ற நட்புகள் இதெல்லாம் விட்டுட்டு, தேவையற்ற பழக்க வழக்கங்களை விட்டுட்டு புத்துணர்வான விஷயங்களை நோக்கி ப்ரொடக்டிவான விஷயங்களை மட்டுமே செய்யுங்க. குறிப்பாக பெண்கள், கணவனை விட்டு பிரிஞ்சிட்டேன், நான் இப்போ கணவனை விட்டு பிரிஞ்சிட்டேன், அவர் என்னை விட்டு போயிட்டாரு, ஈகோயிஸ்டாக இருந்தக்கூடிய பெண்கள்லாம் இருந்திருந்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் உங்களுக்கு திருப்பியும் ஒரு மறுமலர்ச்சி வரும். சச்சா நம்ம என்னடா அது, நம்ம நல்லா தானடா இருந்தோம். அப்போ அந்த நல்ல பாசிட்டிவ் சைடில் இருக்கக்கூடிய தாட்ஸ்லாம் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அப்போ வரும்போது தயவு செஞ்சு இந்த தேர்ட் பர்சன்ட்டை கேட்டுட்டு எங்க நான் பண்ணுறது ரைட்டா அப்படின்னீங்கன்னா திருப்பி குழப்பிடுவாங்க. இதில் குறிப்பாக திருவோண நட்சத்திரத்துக்காரங்க பெரிய குழப்பவாதியாக இருப்பீங்க, சரியா? அப்போ அவங்கள்ட்டெல்லாம் போய் கேட்காம கணவன் மனைவி விஷயங்களாக இருந்தால் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களை சுமூகமாக முடிச்சுக்கோங்க. நான் திருப்பி நான் என்ன சொல்லுவேன்னா, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே மூணு ஆறு பதினொன்றுக்கு வரக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் நல்லதை செய்வார். அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது. அப்போ வீடு சம்மந்தமான விஷயங்கள், அதே மாதிரி நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி இந்த வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் போகும்போது கவனமாக பண்ணுங்கள். நீங்கள் திடீர்னு என்ன பண்ணுவீங்க, சரி இந்த வீட்டை வித்தரலாம், பெரிய லாபத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாக நினச்சிட்டு வீட்டை வித்துருவீங்க. ஒரு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா அவன் அதை விட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஜாஸ்தி விற்றுருப்பான். அச்சோ இதை போய் விற்றுட்டோமேன்னு விசாரிக்காமல் பண்ணக்கூடிய விஷயங்களும், அதே மாதிரி வண்டியை கொண்டு போய் விற்றுருவீங்க. வண்டியை போய் விற்றுட்டு இப்போ டக்குன்னு என்ன பண்ணுவீங்க, வண்டியை விற்றுட்டு ஐயோ இன்னும் நல்ல ரேட்டுக்கு போயிருக்குமோ, ரெண்டு லட்ச ரூபா கூட போயிருக்கும் போலையே. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏதாவது ஒரு விஷயம் வண்டி சம்மந்தமாகவோ நிலம் சம்மந்தமாகவோ வீடு சம்மந்தமான விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யும்போது கொஞ்சம் தயவு செஞ்சு ஒன்றுக்கு நாலு தடவை விஷயங்களை பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணுறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா மகாகாளி வழிபாடு, மாரியம்மன் வழிபாடு, அதே மாதிரி அம்பாள் சம்மந்தப்பட்ட வழிபாடு, இந்த மாதிரி விஷயங்கள், அங்காள பரமேஸ்வரி வழிபாடு, அதில் வந்து பேய் மேடை, சரிங்களா? இதில் குறிப்பாக வந்து திருவோண நட்சத்திரத்துக்காரங்களுக்கு சொல்கிறேன். திருவோண நட்சத்திரத்தில் குறிப்பாக இன்னும் அழுத்தி சொல்கிறேன், நட்சத்திரங்கள் நட்சத்திரங்கள்லாம் சினித்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்கள், சரிங்களா? அப்படிங்கும் போது அந்த மாதிரி அன்பர்கள் இருந்தீங்க அப்படின்னா அங்காள பரமேஸ்வரி அங்காள பரமேஸ்வரி கோயிலுக்கு போங்க. அங்கே அங்காள பரமேஸ்வரி கோயிலுக்கு போயிட்டு பேய் மேடைக்கு போங்க, அந்த இடத்துல போய் உட்காருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கொல்லிமலையில் இருக்கக்கூடிய கொல்லிமலையில் இருக்கக்கூடிய கொல்லிப்பாவைக்கு போயிட்டு வாங்க. கொல்லிப்பாவையில் போயிட்டு அங்கே போய் உட்காந்துட்டு வாங்க. அங்கே போயிட்டு வரும்போது உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். மாசாணியம்மன் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இதெல்லாம் இந்த ஆண்டுக்குள்ள விஷயம். பட் தயவு செஞ்சு ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணும்போது இன்னும் நிறைய நல்ல விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்குங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது.
கண்டிப்பா சார், நிறைய கோவில்களுக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
நிறைய நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையிலையும் கிடைக்கட்டும். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.